வரும் ஞாயிறன்று நேரலையில் கலீல் ஜிப்ரானின் தீர்க்கதரிசியை வாசிக்கவிருக்கிறோம். அதற்கு முன்னாடி கலீல் ஜிப்ரானை குறித்து ஒரு சிறிய அறிமுகம். நான் நேரடியாக கலீல் ஜிப்ரானை பற்றி எதுவும் பேச போறதில்லை, எனக்கும் நிறைய தெரியாது. அவர் ஒரு லெபனிய கவிஞர். அவருக்கு தன் பிறந்த நாட்டின் மீதும் தன் அன்னையின் மீதும் மிகுந்த பாசமும் பற்றும் இருந்தது. இது மென்மையான மனம் கொண்ட எல்லோருமே, குறிப்பாக ஆண்கள், அவர்கள் விரும்புவது அன்னையின் அருகாமையைத்தான். அவங்க எவ்வளோதான் வளர்ந்தாலும் உடல் அளவில் மனதளவில் ஒரு குழந்தையாக தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க மென்மையாக இருக்காங்க. பெரும்பாலான ஆண்கள் அப்படிப்பட்டவங்க தான். மென் உள்ளுக்குள்ளே வந்து நொய்மையாக இருப்பாங்க. அகங்காரத்தை கொண்டு அதை மறைச்சிக்குவாங்க. ஏன்னா அங்கே அந்த நொய்மையை வெளியில் காமிச்சிக்கிட்டோம்னா மற்றவங்க காயப்படுத்துவாங்க, இழிவுபடுத்துவாங்கன்ட்டு. நம்ம சமூகத்தில் ஆண்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு கம்பீரமாக கெத்தாக இருக்கணும் அப்படின்னு கற்றுத்தரப்பட்டிருக்கு. ஆண் என்பவன் மற்றவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்பவன், வழிகாட்டுபவன். அவன் வந்து நொய்மையாக இருந்தால் மற்றவங்களுக்கு வழிகாட்ட முடியுமா? மற்றவங்க எப்படி அவன் தலைமையை ஏற்றுக்குவாங்க? அதனால தான் பல ஆண்களும் வந்து தங்களை உள்ளே பூட்டிக்கிட்டு வெளியில் ஒரு முகத்தை காட்டுவாங்க, கம்பீரமான ஒரு முகத்தை. தனிமையில் அழுதுகிட்டு இருப்பாங்க. உண்மையிலே துணிவுள்ள ஆண் வந்து தன்னுடைய கண்ணீரை மறைக்க மாட்டான். அதே சமயம் அதை நேரடியாக வெளிப்படுத்தினாலும் நல்லா இருக்காது. அதனால் ஆண்கள் பலரும் பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த படைப்பு மூலமாக கவிதை எழுதி, பாட்டு பாடி, டான்ஸ் ஆடி, ஏதோ ஒன்று மூலமாக தனக்குள்ளே இருக்கிற துக்கத்தை வெளியேற்ற முயற்சிப்பாங்க. அந்த படைப்புக்கு அவர்கள் பெறும் அங்கீகாரம், அதன் மூலமாக கிடைக்கும் அடையாளம் போன்றவற்றை கொண்டு தனக்கு கிடைக்காத தன் அன்னையின் அன்பை ஏற்றுக்கொள்ள ஏதோ ஒரு விதத்தில் அதை சமாளிக்க முயன்று கொண்டிருப்பார்கள். அதனால தான் ஆண்கள் பார்த்தீங்கன்னா எதாவது செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கணும். அப்போ தான் அவங்களே அவங்கள மதிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாருன்னு தெரியாது. பெண்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா பெண்கள் வந்து தன்னை உடலாக தான் அவங்க கருதுவாங்க. ஏன்னா அவங்க இருக்கும் உடல் சிக்கல்கள், மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள்னால அவங்க வேறு வழியே கிடையாது. பூமியில் நிலை கொண்டு தான் இருக்கணும். அவங்க ஆணை போல் அலைந்து கொண்டு இருக்க முடியாது. பெண்ணிடமும் அன்புக்கான ஏக்கம் இருந்தாலும் அது ஆணின் ஏக்கத்திலிருந்து வித்தியாசமானது. பெண் விரும்புவது ஒரு பாதுகாப்பு உணர்வை.
அது தரும் ஒரு நிம்மதியான உணர்வை. ஆண் அப்படி கிடையாது. அது விளக்குவது கடினம். இதை ஒரு பொதுப்படையாக எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா கலீல் ஜிப்ரானை நன்றாக புரிந்து கொள்ள முடியுது என்னால். ஏன்னா நான் இருபத்தஞ்சி வருஷங்களாக அவரை வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னென்னா வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வுக்கும் என்னால் ஒரு கலீல் ஜிப்ரான் வரியை மேற்கோள் காட்ட முடியும். இந்த காணொலியிலே கவனிச்சிங்கன்னா நான் அதிகமாக மேற்கோள் காட்டியிருப்பது கலீல் ஜிப்ரானாக தான் இருக்கும். மனப்பாடமாக தெரியும். அதுக்காக உக்காந்து நான் ஸ்கூலில் படிக்கும்போது மனப்பாட பகுதி மாதிரி மனப்பாடம் பண்ணுறது கிடையாது. அந்த வார்த்தைகளில் இருக்கும் அழகு, அந்த கவித்துவம், தத்துவம், ஆழம், அதன் பின்னால் இருக்கும் மௌனம், துக்கம், இதெல்லாம் அப்படியே ஈர்த்துருது என்ன. அதனால தான் இதை பேசுகிறேன் இங்கே. நம்ம கலீல் ஜிப்ரானை வந்து சராசரி ஆசிரியர்களை வாசிக்கிற மாதிரி வாசிக்கக்கூடாது. அவர் ஒரு மெய்ஞானின்னு சொல்லலாம். என்ன கொஞ்சம் தன்னுடைய துக்கத்திலிருந்து அவரால் மீள முடியலை. ஒரு மீள மெய்ஞானம் கொண்ட அடைந்தவர்கள் வந்து தன்னுடைய துக்கத்தை புரிந்து கொண்டு அதிலிருந்து மீளும் திறமையை பெற்றிருப்பாங்க. அதனால தான் அவங்கள மெய்ஞானிகள்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்காக அவரிடம் இருப்பது ஞானம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ஞானம் வந்து படித்து விவாதித்து அறிவுபூர்வமாக அவர் அறிந்து கொண்டது அல்ல. அது உள்ளுணர்வு மூலமாக இல்லை வேறு எங்கிருந்தோ அவருக்கு கிடைக்கிது. அதனால தான் அதை மெய்ஞானம்னு சொல்கிறோம். அந்த விதத்தில் அவர் மெய்ஞானி என்று குறிப்பிட தகுதியானவர் தான். ஸோ பொதுவாக எல்லாரும் எப்படி நூல்களை வாசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் வாசிக்கும் விதம் வந்து வேறு. நான் எந்த நூலையும் வந்து ஒரு ஆசிரியர் எழுதினாருங்கிறதுக்காக, அது புகழ்பெற்ற நூலுங்கிறதுக்காகலாம் நான் வாசிக்க மாட்டேன். என்னுடைய உள்ளுணர்வு சொல்லும் இந்த நூல் சரியாக இருக்கும் அப்படின்ட்டு. அதன் மூலமாக தான் நான் வாசிப்பேன். அந்த நூலை பற்றி நம்மளுக்கு அறிமுகம் யாராவது கொடுக்கணும். அது ஒரு நம்பத்தகுந்த நபராக இருக்கணும். கலீல் ஜிப்ரானை நான் அறிந்து கொண்டது ஓஷோ மூலமாக தான். நான் அவரை படித்த காலத்தில் வந்து அவர் கலீல் ஜிப்ரானை நிறைய இடத்துல சிலாகிச்சு சொல்லியிருப்பார். ஆனால் எந்த வரியும் அவர் மேற்கோள் கூட காட்டது கிடையாது. அதனால் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது அவரை வாசிப்பதற்கு. அவருடைய முழு தொகுப்பும் கிடச்சிச்சு. முந்நூறுரூவா. அப்போது வாங்குவதற்கு காசு இல்லை, அதனால் வாங்காமலே வச்சுருந்தேன். இப்போ எதேச்சியாக நூலகத்தில் ஒரு மொழிபெயர்ப்பு நூல் கிடச்சிது. கொஞ்சம் மோசமான மொழிபெயர்ப்பு, ஒரு புலவர் எழுதினது. ஆனால் அதிலிருந்த அந்த ஆங்கில கவிதைகளை வாசித்த உடனே புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. அவ்வளோ எளிதாக ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள முடியுமா, அதுவும் கவிதை புரிந்து கொள்ள முடியுமான்னு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச கவிஞர்னால் வேர்ட்ஸ்வர்த்து, ஷேக்ஸ்பியர் இப்படி தான் இருக்கும். அவங்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. இவர் அப்படி கிடையாது. டிக்ஷனரி இல்லாமலே இவர் படித்து புரிஞ்சு கொள்ளலாம்.
அது அதுதான் அந்த கலீல் ஜிப்ரானோட சிறப்பு. அதுதான் ஒரு உண்மையின் சிறப்பு. உண்மையை எல்லாராலும் கண்டுகொள்ள முடியும். வார்த்தைகளை கொண்டு அலங்காரம் போடுவது வந்து பொய்யர்களின் வேலை. ஏன்னா அந்த அலங்காரத்தை போட்டுட்டு நான் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்குவாங்க. அப்படிதான் பெரும்பாலான நூல்கள் எழுதப்படுது. தங்களுடைய மேதமைகளை, அறிவுத்திறனை வெளிக்காட்டுவதற்காக, மற்றவர்களுக்கு அறிவுறுத்துவதற்காக, அட்வைஸ் பண்ணுவதற்காக இப்படி தான் நூல்கள் எழுதப்படுது. இப்போ அந்த மாதிரியான நூல்களை நம்ம சிந்திச்சு தான் வாசிக்க முடியும். அப்படியே ஒரு கடகடன்னு வாசிச்சுட்டு போக முடியாது. நான் அந்த மாதிரி நூல்கள் நான் விரும்ப மாட்டேன். ஒரு ஃப்ளோவோடு இருக்கணும். அது ஆற்றலுக்கு போல் அப்படியே வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி கலீல் ஜிப்ரான் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சிட்டிங்கில் முடிச்சிடலாம். நூறு பக்கம்தான் வரும். அதனால யாரும் அதை மதிக்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து கலீல் ஜிப்ரானை பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது. நான் இலக்கியம் வாசித்து கொண்டிருந்த இருபதுலின் தொ என்னுடைய இருபது வயதிலின் தொடக்கத்தில் ரொம்ப கலீல் ஜிப்ரானை பற்றி எல்லாத்துட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன ஒரு தீவிர இலக்கிய வாசகர் கலீல் ஜிப்ரான் தற்கொலை படையும்பார். ஏன்னா அந்தளவு நான் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன் அவர் மேலே. ஒரு முறை அவரை வந்து கோயம்புத்தூரில் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நான் பொள்ளாச்சி பஸ்ஸு பிடிச்சிட்டு வரணும், அவர் அவர் வீட்டுக்கு போகணும். அப்போ போகும்போது ஒரு வரியை நான் மேற்கோள் காட்டினேன். உங்கள் நிழலே எங்கள் முகம் மீது படும் ஒளியாக இருந்தது. அப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சிட்டாரு. எதில் வருது இந்த வரி அப்படின்னாரு. கலீல் ஜிப்ரான் தீர்க்கதரிசி அப்படின்னு சொன்னேன். நான் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த நூல் ஒரு காப்பி வாங்கிட்டு போகணும் அப்படின்ட்டு போனார். அவர் அதை வாசிச்சாரா, என்ன புரிந்து கொண்டார் எனக்கு தெரியல. இப்போ நிறைய பேர் வாசிக்கிறாங்க, அதோட நுட்பங்கள் புரிவது கிடையாது. அதனால தான் அதை குறித்து பேசணும்னு நினச்சிருக்கேன். பட் நான் பேசி அந்த நுட்பங்களை நான் காமிச்சேன்னா அந்த அழகு போயிடும். வாழ்க்கையோட சுவாரஸ்யமே வந்து பார்த்திங்கன்னா நாமளாக அதோடைய அழகை, அதோட ரகசியங்களை கண்டுகொள்வது தான். நமக்கு இருக்கிற வாழ்க்கை ஒரே முறை தான். அதை நாம் கொஞ்சம் முயற்சி செஞ்சு கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்ல. நம்ம ஏன் இன்னொருத்தர் தயவை யோசி தேடிக்கிட்டு இருக்கோம்? அது இருந்தாலும் தப்பு கிடையாது அதனால. பட் முயற்சித்து பார்க்கலாம். அதனால தான் வந்து ஒரு இன்ட்ரோவாக இதை பேசுகிறேன். ஆர்வம் இருப்பவர்கள் வந்து இப்போவே வாசிக்க தொடங்கலாம். நான் மொழிபெயர்த்த அந்த நூலின் இணைப்பை வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி வாசித்து பாருங்கள். அப்புறம் நான் வந்து அதை பற்றி பேசுகிறேன். அப்போ கூட உங்களால் ஒப்பிட்டு பார்க்க முடியும், நான் எதை கவனித்தேன், நீங்கள் எதை மிஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு. வாழ்க்கையோட சுவாரஸ்யம் அதுதான். அதுக்கு தான் மற்ற மனிதர்கள் தேவைப்படுறாங்க. ஒரு மனிதனால் முழுமையாக வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது, எவ்வளோ முயன்றாலும். முழிய முழுமை அறிவுன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம்.
மாறாக நான் என்னுடைய பார்வையை முன்வைக்கிறேன், நீங்கள் உங்களுடைய பார்வையை முன்வைங்க. அது மூலமாக நம்மளுக்கு ஒரு ஒட்டுமொத்த புரிதல் கிடைக்கும். அது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதற்கான ஒரு முயற்சி தான். இப்போ கலிஜிபானம் வாசிக்கிறது என்ன, நான் சொன்ன மாதிரி சிந்தித்து வாசிக்க முடியாது. அதோட அழகை மிஸ் பண்ணிடுவீங்க. ஒரு மலரை சிந்தித்து புரிந்து கொள்ள முடியாது. அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்போ ஒரு கணம் அதோட நுட்பங்கள் புரிய வரும். எல்லா மலருமே ஒரு எவ்வளோ ஒரு நளினமானவைன்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ சிக்கலான அமைப்பு கொண்டவை. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மலருது. அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் சில மலர்கள் வந்து பகலில் மலர்ந்து இரவில் மூடி திருப்பியும் மலர்றது, அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். எங்கள் வீட்டு வாசலில் பவளமல்லி மரம் ஒன்று இருக்கும். அது இரவானாலே பூ தொடங்கிரும். அந்த வாசமே அவ்வளோ அலாதியாக இருக்கும். உண்மையில் அப்போ வந்து அந்த வயசில் அதை பற்றின புரிதல் கிடையாது. இப்போது நினச்சி பார்த்தா எங்கள் வீட்டோட அடையாளமே அந்த பவளமல்லி மரம் தான். அந்த மாதிரி தான் வாழ்க்கையை வந்து இந்த சின்ன சின்ன அழகுகள், சின்ன சின்ன நுட்பங்களுடைய தொகுப்பு தான் வாழ்க்கை. நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய திறப்பெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சேகரித்து கொண்டே போனோம்னா ஒரு நாள் நம்மளே அறியாமல் ஒரு பெரிய மாலை போல் அது சேர்ந்துருக்கும். அது மாதிரி கலிபடம் வாசித்து போங்க. எங்கேயாவது ஏதோ ஒரு வரி உங்களுக்கு பிடிக்கும் மனசில். எல்லாரும் நான் சொல்கிற மாதிரி எல்லோருக்குள்ளேயும் அந்த கவித்துவம், ஒரு தத்துவம், உண்மைக்கான தேடல் இருக்குது, விளைவு இருக்குது. அதை நாமளே வந்து வளர்த்து கொள்வது இல்லை. அதை வாசிச்சிங்கன்னா அந்த வரி தட்டுப்பட்டுச்சுன்னா அதை குறித்து வச்சுக்கோங்க. அதை அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே உள்வாங்குங்க, அதை சிந்திக்காதீங்க. இதுக்கு ஒரு இன்னொரு ஒரு கதையை சொல்லி உதாரணம் சொல்லலாம். அதாவது உள்ளுணர்வு மூலம் புரிந்து கொள்வது எப்படின்ட்டு. ஒரு ஒருவனுடைய மனைவி வந்து இறந்து போயிடுறா. அவனுக்கு மறுமணம் செய்து கொள்ளணும்னு ஆசை வருது. ஆனால் அந்த ஆசை வரும்போதெல்லாம் அவன் மனைவி வந்து பேயா வந்து அவனை ஏதோ பயமுறுத்துற மாதிரி அவனுக்கு தோணுது. எனக்கு ஒன்றுமே புரியலை. வாழ்க்கை பெரும் சிக்கலில் ம சிக்கிக்கிறான் அவன். என்ன உயிரோடு இருந்த போதும் நிம்மதியாக இல்லை, செத்ததுக்கப்புறம் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறான்னு ஒரே குழப்பம். யாரெல்லாமோ போய் சந்திக்கிறான். எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாம் உன் மனப்பிராந்தி, நீ ஏதோ கற்பனை பண்ணிக்கிற, அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அவனால் அவ்வளோ எளிதாக தவிர்க்க முடியலை. ஏன்னா அவனுக்கு தெளிவாக தெரியுது, அந்த குரல் கேட்குது, மனைவியோட குரல் அவனை மிரட்டுறது. இவன் என்னவே புரியாமல் ஒரு தாவோ ஆசிரியர்கிட்ட போகிறான். ஏன்னா தாவோ ஆசிரியர்கள் சிந்தனை மூலமாக எதையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து உள்ளுணர்வு மூலமாக தான் எல்லாரையும் வெளிப்படுத்துவாங்க. அவர்கிட்ட போய் தன்னோட பிரச்சனையை சொல்கிறான். இந்த மாதிரி அப்படின்னு அப்படின்னு சொன்னோடனே அவர் பக்கத்தில் இருக்கிற சுருக்கு பையை எடுத்து கொடுத்து, ஸோ இதுக்குள்ளே அடுத்த தடவை உன் மனைவி வரும்போது இதுக்குள்ளே எத்தனை நாணயங்கள் இருக்குன்னு கேளு அப்படிங்கிறாரு. அது காசு ம காசெல்லாம் போட்டு வச்சு ஒரு பை, பார்த்தா கனமாக இருக்கும். அதை வாங்கிட்டு போகிறான். அதே மாதிரி அடுத்த தடவை மனைவியின் குரல் கேட்கும்போது அவன் பதிலுக்கு கேட்குறான். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அவனுக்கு வராமல் போயிருச்சு. இந்த கதையை புரிந்து கொள்ள முடியுதான்னு கொஞ்சம் பாருங்கள். இதை யோசித்து புரிந்து கொள்ள முடியாது. நண்பர்களிடம் விவாதிக்காதீங்க, டிஸ்கஸ் பண்ணாதீங்க. உங்களால் புரிந்து கொள்ள முடியுமா? ஒரு உணவை ஜீரணிக்கிற மாதிரி இது உங்களால் புரிந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இந்த கதை புரிவதற்கு எனக்கு சில நாட்கள் ஆகின. அது ஆனால் புரிஞ்ச போது எனக்கு கிடைத்த மகிழ்ச்சி ரொம்ப மக நிறைவாக உணர்ந்தேன். ஏன்னா யாரையும் கேட்காம எனக்காகவே புரிஞ்சதில்லை. அது என்ன ரொம்ப அது தரும் அந்த மகிழ்ச்சி வந்து ஈடே ஈடு இணையே கிடையாது. அதான் வாசிப்போட அழகு. நாம் அந்த மாதிரியான நூல்களை வாசிக்கணும். அதுக்கு முழு தகுதி கொண்டது தீர்க்கதரிசி. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு வரி ஒன்று வந்துச்சுன்னா அதை குறித்து வச்சுட்டு அதை அப்படியே யோ மனசில் போட்டுக்கோங்க. அது எவ்வளோ நாள் உங்களுக்கு மனசில் ஓடுதுன்னு பாருங்கள். அப்புறம் ஒரு நாள் வந்து அதோட எஃபெக்ட் குறைஞ்சதுக்கப்புறம் தொடர்ந்து வாசிங்க. அதே மாதிரி வரிகளை கண்டுபிடிச்சி வாசிங்க. வேறு எதுவுமே வேண்டாம். அதில் வந்து அது ஒரு துப்பறியும் நாவல் கிடையாது, காதல் கதை கிடையாது. ஸோ என்ன முடிவு வருதுன்னெலாம் தேடிட்டு அவசர அவசரமாக வாசிக்காதீங்க. அதில் பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். இப்போ அன்புனா நம்ம நம்மளுக்குன்னு சில ஐடியாஸ் இருக்கும், நட்புனா நம்மளுக்கு சில ஐடியாஸ் இருக்கும். அவர் கலீல் ஜிப்ரான் வேற ஒரு கோணத்தில் வைக்கலாம். அது உங்களோட பார்வைக்கு அது முரணானதாக இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு மனிதர் இல்லையா? அவரோட பார்வையை அவர் முன்வைக்கிறாரு. அவருக்கு அந்த இடம் கொடுங்க. அதான் நான் சொன்ன மாதிரி எங்கேயாவது ஒரு பக்கம் உங்களை ஏதோ ஒரு வார்த்தை ஈர்க்கும். அப்படியே அப்படியே படிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான். அப்புறம் ஒரு பத்து ப முடிச்சிட்டிங்க, படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா திருப்பியும் வாசிங்க. இந்த தடவை ஏற்கனவே நீங்கள் குறித்து வைத்த அந்த வரிகளை வாசிக்காதீங்க. அதை ஏன்னா நம்ம மனம் எப்பவுமே நம்ம ஏற்கனவே தெரிஞ்சதுனால அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கனால அதுலேயே தான் கவனம் போகும். ஆனால் அதை விட்டுட்டு வேறு ஏதாவது வாசிக்க பா புரியுதான்னு பாருங்கள். இப்படி நீங்கள் ரெண்டு மூணு தடவை வாசிச்சிங்கன்னா அந்த நூலுக்கு ஒரு ஒரு போதை மாதிரி ஆகிடும். அவ்வளோ அழகானது அது. ஏன்னா கவிதை என்றுமே திகட்டாது. நம்ம செயற்கையாக நம்ம உருவாக்கி தர்ற விஷயங்கள் தான் திகட்டும். இயற்கையில் உருவாவது எதுவுமே திகட்டாது.
அது வந்து அது அதுதான் கவிதையின் அழகு. அதுவும் தமிழில் வந்து தமிழ் வந்து ஒரு கவித்துவமான மொழி. அவ்வளோ ஒரு செம்மொழிங்கும்போது அது ஒரு தண்ணீரில் கிடக்கிற கல் வந்து எப்படி நாட்பட நாட்பட உருண்டு திரண்டு ஒரு கூழாங்கல்லாம் மாறுதோ அது மாதிரி செம்மையாக்கப்பட்ட மொழி. அதில் வந்து அந்த கவித்துவம் அந்த தத்துவமெல்லாம் வெளிப்படும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் நான் வந்து ரொம்பவும் பிரயாசப்பட்டு ரொம்ப ஆர்வத்தோட பயங்கர கவனத்தோடு அதை மொ மொழிபெயர்த்திருக்கேன். எனக்கு ரொம்ப திருப்தி தந்த மொழிபெயர்ப்பு. கவிஞர் புவியரசுவின் மொழிபெயர்ப்பு நூலாக கிடைக்கிது. ஆனால் அதில் சில பிழைகள் இருக்கின்றன. அப்புறம் அவர் என்ன அவர் கவிஞராக இருந்தாலும் சில வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தலைங்கிறது என்னுடைய புரிதல். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை சரி செய்ய முயன்றிருக்கேன். அதை திருப்பி வாசித்தா நான் இன்னும் செப்பனிட்டு கொண்டே இருக்கலாம். அது மு முழுமையாக ஒரு டைம் மொழிபெயர்த்துட்டு திருப்பி திருப்பி வாசித்து அது போலவே தான் எங்கெங்கெல்லாம் நெருடுதோ அதெல்லாம் சரி பண்ணியிருக்கேன். இன்னும் கூட ஏதாவது நெடுகள் இருக்கலாம். பிழைகள் இருப்பதான வாழ்க்கை, அதுதானே மனிதனுக்கு அடையாளம். அதனால் அது போதுன்னு விட்டுட்டேன். நீங்கள் வாசிங்க, ஏதோ ஒரு திறப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கை முழுவதுக்கும் நீங்கள் வளர வளர உங்களோடு சேர்ந்து அந்த நூலும் வளரும். அப்படிப்பட்ட நூல் அது. அப்படிப்பட்ட நூல்களை தான் நம்ம தேடி வாசிக்கணும். அவை தான் நம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் தரும். அறிவுபூர்வமாக வாசிக்கிறது வந்து அது வந்து அதான் சொன்னேன், நம்முடைய மேதமையை காட்டுவது, நம்முடைய அகங்காரத்தை காமிப்பது, நம்முடைய அறிவு ஜீவித்தனத்தை காமிக்கிறது. யாருக்கு காமிக்க போகிறோம் அதெல்லாம்? வாசிப்பு என்பது நமக்காக. நம்ம ஒரு பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்னா அது நமக்காக சாப்பிட்ணும். மற்றவனுக்கு காமிக்கிறதுக்காக சாப்பிட்டா அது என்ன அர்த்தம் இருக்குது அதில்? அன்னி நம்மளுக்கே நமக்கான அணுக்கமான சில செயல்களை நம்ம செய்யும்போது தான் நம்முடைய வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி வாழ்க்கையில் எல்லா கணங்களும் நிறைவானதாக இருக்காது. வாழ்க்கை என்பது துக்கம்தான். அந்த துக்கத்தில் இந்த மாதிரியான கணங்களை நாம தான் உருவாக்கி கொள்ளணும். அதற்கு வாசிப்பு பெரிதும் துணையாக இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி அதை வாசிக்க தொடங்குங்க. அப்புறம் என்னுடைய திட்டம் என்னன்னா, வார வாரம் அதை குறித்து பேசலான்னு ஒரு எண்ணம் இருக்குது. முதல் நேரில் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதற்கப்புறம் தொடர்ந்து அதை பற்றி பேச முடியுமான்னு பார்க்குறேன். அதே சமயம் எனக்கு ரொம்ப பேசி அதோட நுட்பத்தை சிதைச்சிருவணும்னு தோணுது. நான் இந்த சேனல் தொடங்கின போது நான் கலிஜிப்ரான் தீர்க்கதரிசியில் முக்கால்வாசி எல்லா அவற்றை வாசித்து என்னுடைய பார்வைகளை காணொலியில் ஏற்றியிருந்தேன்.
ஆனால் அதுக்கு போதிய கவனம் தரப்படலை, யாரும் நிறைய பேர் பார்க்கல அதை. அதனால் அவற்றெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். நேரலையில் வா வாசிக்கும்போது அது தரும் உணர்வு வேறு. இப்போ நான் இந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அந்த காணொலியில் உருவாக்குனதுக்கும் நான் இப்போது இருக்கும் மனநிலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்போது என்னுடைய பேச்சு இவ்வளோ சரளமாக இருக்காது, ஒரு தயங்கி தயங்கி பேசிகிட்டு இருப்பேன். இப்போது ஒரு கலீல் ஜிப்ரானின் கவிதையைப் போலவே என்னுடைய பேச்சும் உருமாறி இருக்குது. என்னோடய மொழி இவ்வளோ மேம்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு முழு காரணமும் கலீல் ஜிப்ரான் தான். நான் ஆங்கிலம் கற்றுக்கொண்டதே கலீல் ஜிப்ரானை வாசிச்சு தான். ஆங்கிலத்திலையும் நீங்கள் வாசிக்கலாம். குட்டன்பெர்க் தளத்தில் இலவசமாக கெ கிடைக்குது, தரவிறக்கி கொள்ளலாம் தேவைன்னா. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து அந்த ஒரிஜினல் புக்கில் வந்து அவருடைய ஓவியங்களும் இருக்குது. அவர் ஒரு ஓவியரும் கூட. இதுதான் ஒரு உண்மையான படைப்பாளி வந்து பார்த்தீங்கன்னா பல் பல திறமைகளை கொண்டிருப்பான். ஏன்னா ஒரு படைப்பாளி வந்து தன்னுக்குள்ளே இருக்கிறதான் வெளிப்படுத்துகிறான். அதை வந்து ஒரே ஒரு படைப்பின் மூலமாக இல்லை ஒரே ஒரு ஊடகம் மூலமாக முழுமையாக வெளிப்படுத்த முடியாது. அது ரொம்ப சிரமம். அதுவும் மொழி வந்து அதற்குன்னு சில எல்லைகள் இருக்குது. அதை கடந்து எழுத முடியாது, வாசிக்க முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. நாம் உண்மையிலே மொழியின் எல்லையை அறிந்து கொள்ளும் போது தான் நாம் வாழவே தொடங்குறோம்னு சொல்லணும். இப்போ அதனால் அவர் வந்து அந்த உருவாக்கி இருக்கும் ஓவியங்களும் அழகானவை, அற்புதமான ஓவியங்கள் அவை. அவையும் அந்த குட்டன்பெர்க் தளத்தில் இருக்குது, நீங்கள் அதையும் பார்க்கலாம். என்னுடைய நூல்லையும் அவற்றை இணைச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வாசிக்கும்போது அவற்றையும் நீங்கள் கவனிக்கலாம். ஒரு ஒரு செய்யக்கூடிய ஒரு செய்யக்கூடிய செயல் இதுதான். என்னால் இதுதான் முடியும். அவர் ஒரு நூல் எழுதிட்டார், அதை தான் மூலம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே ஒரு மனிதனால் என்ன செய்ய முடியும்? இதை வந்து மற்றவங்க எப்படி புரிந்து கொள்கிறாங்கிறங்கிறது அவங்களுடைய முடிவு. அதில் யாரும் தலையிட முடியாது. இந்த இந்த ஏன் கலீல் ஜிப்ரானை வாசிக்கலைன்னு யாரும் கேட்க முடியாது. ஏன் இந்த காணொலியை பார்க்கலன்னு யார்ட்டையும் கேட்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாமே தனி மனிதர்கள், நமக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன வேணும்ன்ட்டு. அதில் ஆர்வம் இருக்கிறவங்க வாசிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆர்வம் இருக்கிறவங்க நேரலையில் சந்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து அதை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாசிங்க, அப்போ அந்த வித்தியாசம் உங்களுக்கு புரியும். அது இன்னும் அந்த வாசிப்பை சுவாரஸ்யமாக்கும், அந்த நேரலை சந்திப்பை இன்னும் முக்கியத்துவம் கொண்டதாக மாற்றும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பார்த்துக்கோங்க. ஞாயிறன்று சந்திப்போம். நன்றி.